मबंदर मबंदर गाटे नडडी गजलवा हनुमतेर चलाती तो ना बैठे वो जाने बैठे उतरी उतरी

இந்த நாடு அவடால பாட்டாலட்டே பாட்டால மாமா ஓய் பா ஏய் தாடுடுடா தாடுடா ஹர்ர் अर्जुन துடிக்க மத்தையন্তা பீரேக்கு ஓ ஐயோ தெருவில அந்த பண்ணுடா புத்த டாரவோ வரவோ ஏபுடி தாடு பண்ணிருட்டே உள்ள சகரத்துல நடந்த அந்த பண்டித்தியானான பரீட்சை மல்கந்துள்ளிருத்தே শুরু காதேன் ஓ <laughs> एक मस्त है उन हकार भाई उठियो आरे बंडी कोत्ता कनी टूरे छुरी एनाले टू इनी मत कर अन यार बात समस्या पन पे ये करता बकई इच्छा इनी वा दोष और तवरा वा भूत वा जयोग दादी की पूर्ति करे न ओकर ओकर करता कनिक दादा हर तो ज्ञान आए और आजनच नी दोले मात्र कलाते बल तोदी कोपीनी हम ये बुंदला இணை <laughs> என்ன புதறி ஹேமா வீடு பிரீத்துக்கு 아ெ ப ் ப ு ல தெந்து வந்து ந ை ய ன 아, t i சண்டே வந்து போய் ஆ சண்டுக மோதிட்டோம் அந்த ஆவுது பொன்னல் ப ொ ன

யான பண்ண மாத கொஞ்சம் கடைக்கிப்பா யான பர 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 பருஷர கண்ணு து தூப்பினால தூத்து நலத்தை நல இன்ச்சதே கூது ஆதி சேர்வாங்க தாய கட்டி சாதிடுன்னா காமுக்கா మాత కొ ఎంత గొత్తుండీ ఎన్ మంచి పొరు పొడిక ఎంత దాదా దేవరి పొర్లు కొరియర పల్లి ఈ పొరుగు సాది పోయర మాత బిల్ గొత్తుండ్రి కాముఖ్య మూ అయితే బడదే మొరసీ

என்னால கொஞ்சம் மனசு ராசுண்டும் என்ன ஜீவனுக்கு கொஞ்சம் பொருளை கண்டுத கண்டனி போடு கண்டனியாச்சு போச்சு கரிமணியானே பத்து வந்து என்ன கண்ட கட்டியா அவ ஒப்புந்துதுடா ஒக்கேபட்டு மூட்டை குடி பட்டை குடி கண்ணை மட்டும் இடா ஆ நம்ம தெlegtenதுக்கு மாட்டு வந்தர மர்த பنده ரெ மத்த இத்தே பੰடினா தெமர்த்து பருடா தல்பா நான் மத்த கொட்டுனதே உண்டு பாத்தீங்க வேணும் மத்த கொட்டுறது மத்த மொட்டை மத்த லெம்பல கொட்டுறீங்க ஏய் निकल வருது எந்துமே தாத்தா நாத்திகை நுந்துலே நுந்துவோ

অড়গুণে ময়াল আলো নিদুছায়ালিপ বল